இது ஒரு தேசம். 1 மணிக்கு நள்ளிரவு 1 மணிக்கு rajinikanth படம் பார்க்க போய் நிற்கிறான் ஆயிரக்கணக்கான இளைஞன். 1 மணிக்கு விடிய காலம். 4 மணிக்கு சகோதரர் அஜித்தோட படம் பார்க்க போய் நிற்கிறான் ஆயிரக்கணக்கான இளைஞர்கள். உன் இனத்தின் பிரச்சனை, உன் மண்ணின் பிரச்சனை, உன் உரிமை பிரச்சனைக்கு ஒரு நாள் நீ இப்படி திரண்டு வந்திருப்பிய? உனக்கும் சேர்த்து தாண்டா நாங்க நெஞ்சு வெடிக்க போராடிட்டு தான் நெஞ்சு நின்று உனக்கும் சேர்த்து. இது கொடுமை. பால் ஊத்துறது, பால் ஒரு புரதச்சத்துள்ள உணவு, முழுமையான உணவு, எல்லோருக்கும் எளிதாக கிடைக்காத ஒரு உணவு, ஏழை எளிய மக்கள் பசியில் வாடுகிற பஞ்ச பராரி குழந்தைகளுக்கு கிடைக்காத ஒரு உணவு. குடங்குடமா கொண்டு போய் ஒரு உருவம் படம் பொறித்த ஒரு பதாகைக்கு ஊத்துகிற ஒரு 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 பைத்தியக்கார செயலை எப்படி அங்கீகரிக்கிறது? ஒரு அறிவார்ந்த தமிழ் சமூகத்தின் இளைஞர்கள் செய்வதா? இதை தூரதேசத்தில் தொலைதூர மாநிலங்களில் இருக்கிற மக்கள் பார்க்கும்போது எப்படி நினைப்பா இந்த இனக்கூட்டத்தை? என்னைக்கு இந்த இனம் நாகரிகம் அடையும் என்று நினைக்க மாட்டானா? எத்தனைய முறையை நான் rajinikanth அவர்களுக்கு கோரிக்கை வச்சு பேசிட்டேன். ஒரு தடவையாவது நீங்க சொல்லுங்க, அதை மறுத்து சொல்லுங்க, பால் ஊத்தாதீங்க என்று. அதை ரசிக்கிறாங்க. ஏன்? ஊத்துறவன் என் உடன் பிறந்தவன், என் அண்ணன் தம்பி, என் இனம் சார்ந்த பிள்ளை. அவருடைய அக்கா மகனோ, அவருடைய தங்கச்சி மகனோ, அவர் ரத்தம் உறவோ, அவர் இனம் சார்ந்த ஒருவனோ இப்படி பால் ஊத்திட்டு இருந்தா பார்த்து ரசிப்பாரா? சொல்லல. இவர் தலைவராகி வழிகாட்டப்படுறார். நான் சொன்ன அறிக்கைக்காக என்னுடைய தம்பி சூர்யாவும் என்னுடைய தம்பி விஜயும் அதை ஊத்தாதீர்கள் என்று அறிக்கை விடுத்து ஒரு தடவை ஊத்துறது இல்லை. நாக்கில் சூடம் காட்டுவது இது என்னது? அது கேலி பேசுறது. சகோதரர் அஜித் அவர்கள் அந்த விசுவாசம் படத்துல தலைக்கவசம் போட்டு இரு உந்தூர்லேயே ஓட்டுறார். அதை குறிப்பிட்டு எழுதுகிறார்கள், ஒரு புகழ்பெற்ற நடிகர் அந்த தலைக்கவசம் போட்டே அணிந்து ஓட்டுவது என்பது அது பாராட்டத்தக்கது, அவரை பின்பற்றுகிறவர்களெல்லாம் நீ தலைக்கவசம் அணிந்து ஓட்டுவார்கள் என்பது. அதை போலதான் அன்பு சகோதரர் அஜித் அவர்கள்ட்ட சொல்றேன், உங்களை பின்பற்றுகிற நிறைய இளைஞர்கள் இருக்கிறார்கள், உங்களை நேசித்து நிற்கிற ரசிகர்கள் இருக்கிறார்கள், அவர்கள்ட்ட நீங்க சொல்லணும். அம்மா தமிழிசை அவர்கள் உங்களை பற்றி சொன்னவுடன் உடனடியாக மறுத்து நீங்க அறிக்கை விட்டீர்கள், பாராட்டு. அதை போலவே உங்கள் பதாகைக்கு பால் ஊற்றி அந்த சாரம் சரிந்து விழுந்து ஒருவன் இறந்து போனான். விழுந்த பிள்ளைகள் காயம்பட்டு போனார்கள். பார்த்த எல்லோரும் பதினார்கள். நீங்கள் வலையொலியில் பார்த்திருப்பீர்கள், பார்த்திருக்க முடியாதுன்னு நான் பார்த்தேன். ஆடை அறுத்து தலையை துண்டாக விட்டு ரத்தத்தை உங்கள் படத்தை பீச்சி அடித்த பதாகையில பீச்சி அடித்த காட்சி உலகம் போல வலையொலியில் வந்துச்சு.
எல்லோருமே அதை அருவருத்தோம், அந்த செயலை வெறுத்தோம். நீங்களும் வெறுத்திருப்பீர்கள். நீங்கள் சொல்லணும், உங்களை நேசித்து நிற்கிற பிள்ளைகளை வழி நடத்த வேண்டிய, நல்ல வழிகாட்ட வேண்டிய பொறுப்பும் கடமையும் உங்களுக்கு இருக்கு. ஒரு தடவை சொல்லுங்க, இதெல்லாம் செய்யாதீங்கன்னு. படம் பார்க்கட்டும், கைதட்டட்டும், ரசிக்கட்டும், அதுக்காக இப்படியா? இது நாகரிகமான ஒரு சமூகத்தின் பிள்ளைகளினுடைய செயல் அல்ல. கேரளாவில் மம்முட்டி மோகன்லால் படங்களை, மற்ற நடிகர்கள் படங்களை பார்க்கிற பிள்ளைகள் எல்லாம் இப்படித்தான் பதாகைக்கு பால் ஊற்றி கொண்டும், சூடங்காட்டி நாக்கில் சூடத்தை வைத்து சுத்தி கொண்டும், ஆடை அறுத்து ரத்தத்தை பீச்சி கொண்டும் இருக்கிறார்களா? இதான் உலகத்துக்கு அறத்தையும் நாகரிகத்தையும் பண்பாட்டையும் கற்றுக் கொடுத்த ஒரு தமிழ் சமூகத்தின் பிள்ளைகள் செய்கிறதா? இது நல்லா இல்லது, இதை அனுமதிக்க முடியாது. தமிழன்னா சிரிப்பான், காரி துப்புவான். அவங்க என்னைக்கு நாகரிகம் அடையிறதுன்ட்டு. வரிசையில எதுக்கு வரிசையில் நிக்கிறதுன்னு இல்லையா? நூலகத்துல நில்லு, பழச்சாறு கடையில நில்லு, அங்க போய் ரேஷன் கடையில 1000 ரூபாய்க்கு நிக்கிற, டப்புன்னு துண்டிச்சா இந்த பக்கம் டாஸ்மாக்ல நிக்கிற 1000 ரூபாயோட 1 கோடி ரூபாய் கார்ல வந்து இறங்கிட்டு 1000 ரூபாய்க்கு வரிசையில் நிக்கிறான்யா. என்னையா கொடுமை? அவனுக்கு தான் பொருளாதார இடஒதுக்கீடியா? எப்படிப்பட்ட கொடுமை பாருங்க. 1000 ரூபா. இந்த இனம் எவ்வளவு பெரிய பிச்சைக்கார கூட்டமா மாறிடுச்சு பத்தியில. உலகத்துக்கு சோறு போட்டுட்டு இங்க பாருங்க, சிப்பிலிருந்து முத்தெடுத்தான். கரும்பு கண்ணு இது பாருங்க, மொழி கண்ணல்ல இருந்து அந்த மொக்குல இருந்து முத்தெடுத்திருக்கான். எப்படிப்பட்ட ஒரு தமிழ் சமூகம் பாருங்க. சோறு வடிச்ச தண்ணி ஆறா ஓடிச்சுங்கிறான். சிவ சிந்தாமணியில திருத்தக்கத்தேவர் பாடுறார், சமைச்சு வச்சுட்டு கணவன் மனைவி வாசல்ல நின்னு போவோர் வருவோரையெல்லாம் தயவு செய்து எங்க வீட்டுக்கு வாங்க, இருந்து விருந்துண்டு போங்க, வெறுங்கையோட போக வேணாம், பொண்ணும் மணியும் வைரங்களும் பட்டாடைகளும் அள்ளி தர்றோம் வாங்கி கொண்டு போங்கன்னு சொல்லி கூப்பிட்டு சோறு போட்டு பொண்ணு மணி வைரம் பவளம் இந்த பட்டாடைகள் எல்லாம் அள்ளி கொடுத்து கொண்டிருந்த பரம்பரை அரை கிலோ பொங்கல் அரிசிக்கு காத்துக்கிட்டு ரேஷன் கடையில் ஒரு முளை கரும்பு, அரை கிலோ சர்க்கரை, அப்படியே கடையில் ஒரு பால்ட்டா வாங்கி குடிச்சிட்டு படுத்துற வேண்டியதான். மானத்துக்கு உயிரை விட்ட ஒரு இனக்கூட்டம், அறமும் வீரமும் மானமும் உயிரென்று வாழ்ந்த ஒரு இனத்தின் கூட்டம் இவ்வளவு கேவலமாக கேடுகட்டு போற நிலைமை எவ்வளவு அசிங்கமானது, எவ்வளவு அசிங்கம்.
நான் மத அருந்த மாட்டேன், நான் பொய் சொல்ல மாட்டேன், நான் பிற பொருளை திருட மாட்டேன், கொள்ளையடிக்க மாட்டேன், ஊழல் செய்ய மாட்டேன், லஞ்சம் பெற மாட்டேன், கட்டிய மனைவி தவிர வேறொரு பெண்ணை கனவிலும் நினைத்து பார்க்க மாட்டேன், என் நினைவிலும் நினைக்க மாட்டேன். நான் ஒழுக்கமானவன், மானுட பண்புகளில் ஆகச் சிறந்தவன். ஆனாலும் நான் தாழ்த்தப்பட்டவன். இதற்கு நேர் எதிராக ஒருவன் தண்ணி அடிப்பான், கண்ட கண்ட பொம்பளையில கெடுப்பான், ஊழல் செய்வான், லஞ்சம் பெறுவான், கொள்ளையடிப்பான், கொலை செய்வான். சமூகம் சொல்லி தந்திருக்கிற அத்தனை தர்மத்தையும் மீறி அநியாயம் செய்வான், ஒரு அயோக்கியன். ஆனாலும் நீ சொல்கிறாய் அவனை உயர்ந்த சாதி என்று. இது எவ்வளவு ஒரு வலியை தருகிறது பாருங்க. ஏண்டா அயோக்கிய பிள்ளை, உண்மையிலேயே நான் தானடா உயர்ந்த சாதி. மானுட பண்புகளில் எல்லாவற்றிலும் சிறந்து விளங்குகிற நான் தான் உயர்ந்த சாதி. இதற்கு நேரெதிராக ஒரு அயோக்கியன், ஒரு இழிமகன், அவனை நீ சாதியில் உயர்ந்தவனாக பிறந்து விட்டான் என்பதற்காகவே உயர்ந்த சாதி என்று சொல்வது எப்படி? இந்த சாதிய கட்டமைப்பு எவ்வளவு கொடூரமா இருக்கு பாரு, கொடூரமா இருக்கு பாரு. ஏற்கனவே தினந்தோறும் போராட்டமா இருக்கு. தொடர்வண்டி துறையில, மத்திய அரசின் தொடர்வண்டி துறையில 300 பேர்ல 3 பேர் இருக்கான் நம்மால். பல போராட்டங்களை போராடி ஒண்ணுமே செய்ய முடியல. வங்கி பணிக்கு ஒருத்தன் இல்லை நம்மால். எல்லா புகாரும் அந்த முறையீடு என்னட்டு தான் வருது. அண்ணே 500 பேர்ல நாங்க 2 பேர் கூட இல்லைண்ணே தமிழர்கள். ஏன் 2 பேர் இருக்கீங்களா? இன்னும் 2 பேர் இருக்கீங்களா? தபால் துறையில 5 பேர் தேர்வு எழுதுறான். தமிழில் அதிக மதிப்பெண் பெற்றவர்கள் 5 பேரும் ஹரியானா மாநிலத்தை சேர்ந்தவர்கள். எப்படிப்பட்ட ஒரு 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 நிலைமை உருவாகி போச்சு பாருங்க. 5 பேரும் ஹரியானாவை சேர்ந்தவன் தமிழ்நாட்டின் தபால் துறையில வேலைக்கு வந்துட்டான். ஒரு இடத்துல நீ இல்லை, ஏற்கனவே நீதித்துறையில இல்லை. இப்ப பாக்குறீங்க நீங்க, அண்ணா பல்கலைக்கழகத்தில் யார் துணைவேந்தர், இசை கல்லூரிக்கு யார் துணைவேந்தர், சட்ட பல்கலை அம்பேத்கருடைய சட்ட பல்கலைக்கழகத்துக்கு யார் துணைவேந்தர்? நம்ம ஆளு கிடையாது. இசைக்கல்லூரியில் கூட இருக்கிறதுக்கு நம்ம ஆளுக்கு தகுதி இல்லை. ஐயா புஷ்பவனம் குப்புசாமி கத்தி கத்தி தோர்வடைஞ்சு போயிட்டாரு. நீ புறக்கணிக்கப்படுகிறாய், நிராகரிக்கப்படுகிறாய், ஒடுக்கப்படுகிறாய். இதை உணரணும். ஏழை வந்து இந்த உயர்ந்த சாதியில தான் ஏழை இருக்கானா? மற்ற சமூகத்துல ஏழை இல்லையா?
இது எவ்வளவு பெரிய ஏமாற்று. யாரு 10% 10 விழுக்காடு இடஒதுக்கீடு கேட்டு தெருவிறங்கி போராடியவன் யாரு? யாரா சொல்லு. இந்த அரசு மாண்பு மிக்க, மேன்மை மிக்க, மதிப்பு மிக்க, ஆக சிறந்த அரும்பெரும் தலைவர் ஐயா மோடியுடைய ஆட்சியில 2 சட்ட வரைவு உடனடியாக நிறைவேற்றப்பட்டிருக்கு. ஒன்று முத்தலாக்குக்கு எதிரான மசோதா சட்ட வரைவு, யாரையும் கேட்கல, உடனே நிறைவேறிடுச்சு. அதுக்கப்புறம் அவசர அவசரமா அந்த 10 விழுக்காடு இடஒதுக்கீடு எவனும் கேட்கல. மாநிலங்களவையில கூட்டத்தொடர் முடிஞ்சு போச்சு. ஆனால் சிறப்பு கூட்டம் தொடர் நடத்தப்பட்டு அது நிறைவேற்றப்படுது. எவ்வளவு முதன்மைத்துவம் கொடுக்குறாங்க பாருங்க. ஆனா காவிரி மேலாண்மை அமைக்க சொல்லி எவ்வளவு பெரிய அரசியல் போராட்டம், சட்ட போராட்டம் செஞ்சு பார்த்தோம். ஒரு நாளாவது இப்படி ஒரு விவாதம், இப்படி ஒரு மசோதா நிறைவேற்றுவதற்கு, இப்படி ஒரு சட்ட வரைவு கொண்டு வருவதற்கு ஒரு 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 விவாதம் நடத்தப்பட்டதா? ஜல்லிக்கட்டு எத்தனை லட்சம் பேர் கூடி எத்தனை நாட்கள் தொடர்ச்சியாக ஒரு சிறப்பு சட்டம் இயற்றி இந்த ஜல்லிக்கட்டை நடத்துவதற்கு வாய்ப்பு தாருங்கள் என்று எவ்வளவு போராடணும். காதுல பஞ்சு வச்சு படுத்துக்கிட்டாங்க. இவங்க என்ன தெரியுமில்ல, நானும் பல தடவை சொல்லிட்டேன், எங்களை பார்த்தா உங்களுக்கு பிடிக்கல, தமிழர்கள்னாவே உங்களுக்கு அருவருப்பா இருக்கு, எங்களை பார்த்தா எரிச்சல் வருது, பிடிக்கல, விட்டுருங்கடா, விட்டுருங்க. நீ வேணா பாத்துக்க, நம்மை பிதுக்கி பிரசவிச்சு அனுப்பிடுவாங்க. நீ எதையுமே நீ செய்ய வேண்டியதில்லை, அவனே அனுப்பிடுவான். உன்னை அவன் வச்சிருக்கிறது காரணம் உன் நிலத்துக்கு இருக்கிற வளம். இன்னும் கொஞ்ச நாள்ல hydro carbon, methane, ethane, petrochemical மண்டலம், அது இது எல்லாத்தையும் எடுத்து மூடிட்டு மொத்தமா நீ நாடு கேட்கும்போது விட்டு போயிடுவான். சுடுகாடை யார் பேர்ல எழுதி வச்சாருன்னு வச்சுட்டு போயிடுவான்.